அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முப்பரிமாண வடிவியல்லேருந்து இரு நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி, point of intersection of two straight lines அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு ஜேஇ மெயின் கொஸ்டின் பார்ப்போம். இது நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டின் முதல்ல பார்த்துருவோம். நேர்கோடுகள் r vector is equal to I cap minus j cap plus L into two i cap plus k cap மற்றும் r vector is equal to two i cap minus j cap plus m into I cap plus j cap minus k cap அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எல் மற்றும் எம் இன் எம் மதிப்புக்கும் வெட்டி கொள்ளாது. செகண்ட் ஆப்ஷன் பி எல் மற்றும் எம் இன் அனைத்து மதிப்புகளுக்கும் வெட்டி கொள்ளும். Third option C L is equal to இரண்டு மற்றும் எம் is equal to ஒன்று பை ரெண்டு என்ற மதிப்புக்கு வெட்டி கொள்ளும். Fourth option D L is equal to ஒன்று மற்றும் எம் is equal to இரண்டு மதிப்புக்கு வெட்டி கொள்ளும். இது வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை நம்ம இங்கிலீஷில் பார்த்துருவோம். The lines r vector is equal to I cap minus j cap plus L into two i cap minus plus k, uh, k cap and r vector is equal to two i cap minus j cap plus m into I cap plus j cap minus k cap. First option, do not intersect for any values of L M M. Intersect for all values of L and M. Intersect when L is equal to two and M is equal to one by two. Intersect when L is equal to one and M is equal to two. இந்த கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து எலிமினேஷன் மெத்தட், நீக்கல் முறை. இது வந்து நம்ம நைன்த்தில் linear equation in two variable அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரு மாறிகளை கொண்ட ஒருபடி சமன்பாடு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா equation of a straight line, நேர்கோட்டின் சமன்பாடு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி point of intersection of two straight lines, இரு நேர்கோடுகள் வெட்டும் புள்ளி, இதுவும் நம்மளுக்கு டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம த்ரீ டியில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஈக்குவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை ரெண்டு விதமாக எழுதலாம். எப்படி எழுதலாம்னாக்கா வெக்டர் வடிவத்தில் எழுதலாம், இன்னொன்று வந்து கார்டீஷியன் வடிவத்தில் எழுதலாம். நம்மளுக்கு இங்கே கொஸ்டினில் பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் வடிவத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வெக்டர் வடிவத்தில் எழுதுனாக்கா நம்மளுக்கு ரெண்டு விஷயம் தெரியணும். ஃபர்ஸ்ட் என்னன்னாக்கா ஒரு புள்ளி தெரியணும், அடுத்தது அந்த நேர்கோட்டிற்கு இணை வெக்டர் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீன்ற பாயிண்ட் இந்த நேர்கோட்டின் மீது உள்ள புள்ளி, இதனுடைய ஆயத்தொலை வந்து X one Y one Z one வச்சுக்கோங்க. அப்போ இந்த பீன்ற பாயிண்ட்டை நம்ம வெக்டர் வடிவத்தில் எப்படி எழுதலாம்னாக்கா A vector is equal to X one I cap plus Y one J cap plus Z one K கேப்னு எழுதலாம். அதே மாதிரி இதற்கு இணையான வெக்டர், இதற்கு இணை வெக்டர் நம்ம எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதனுடைய இப்போ இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய திசை விகிதங்கள் B one B two B த்ரீன்னு வச்சுக்கோங்க. B one B two B த்ரீனா நம்ம இந்த இணை வெக்டர் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா B vector is equal to B one I cap plus B two J cap plus B three K கேப்னு எழுதலாம். இதை ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம இதை வெக்டர் வடிவத்தில் எழுதலாம். எப்படி எழுதலாம்னா, இப்போ இதனுடைய பி வெக்டர் என்னென்னு எழுதலாம்னு சொன்னால் B one I cap plus B two J cap plus B three K cap. இப்போ இந்த A vector B vector, A vector என்பது புள்ளியை குறிக்கும், பி வெக்டர் என்பது அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கான இணை வெக்டரை குறிக்கும். இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம வெக்டர் வடிவத்தில் எப்படி எழுதலாம்னாக்கா R vector is equal to A vector plus T into B vector. இந்த டி என்பது துணை அலகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த துணை, அதனால் இந்த வடிவத்துக்கு பேர் துணை அலகு வடிவ வெக்டர் சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர். R vector is equal to A vector plus T into B vector அப்படின்னு நம்ம இதை வெக்டர் வடிவத்தில் நம்மளால் எழுத முடியும். இப்போ ஸ்ட்ரெயிட் லைனை பார்த்தீங்கன்னாக்கா டூ டியில் பார்த்தீங்கன்னா இரண்டு நேர்கோடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இரண்டு நேர்கோடுகளும் ஒன்று இணையாக இருக்கும்னு சொல்லி பார்த்துருக்கோம், அல்லது எப்படி இருக்கும், வெட்டி கொள்ளுன்னு பார்த்துருக்கோம். இது வந்து டூ டைமென்ஷனில் டூ டைமென்ஷனில் இப்போ எக்ஸ் ஒய் தளத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கார்டீசியன் தளத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், இரண்டு இணையாக இருக்குன்னு சொல்லுவோம், அல்லது வெட்டி கொள்ளுன்னு சொல்லுவோம். ஆனால் த்ரீ டியில் பார்த்தீங்கன்னா இணையாக இருக்கும், வெட்டி கொள்ளும், இணையாகவும் இல்லாமல் வெட்டி கொள்ளாமலும் இருக்கும். மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்மளுக்கு இப்படி இருக்கும். அதாவது இந்த நேர்கோடு பார்த்தீங்கன்னா இதனோட டைரக்ஷன் வேறு இருக்குது, இதனோட டைரக்ஷன் வேறு, இது ரெண்டும் இணைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ த்ரீ டியில் பார்த்தீங்கன்னாக்கா இணையாகவும் இல்லாமல் வெட்டி கொள்ளாமலும் இல்லாமல் இந்த மாதிரி வேறு வேறு தளத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு அது இணையாகவும் இருக்காது, வெட்டி கொள்ளும் வெட்டி கொள்ளாது. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்றதை நம்ம த்ரீ டியில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வேளை வெட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக ஒரே தளத்தில் தான் இருக்கணும். இரண்டும் வெட்டிக்கிச்சுன்னா ஒரே தளத்தில் தான் இருக்கணும் அந்த ரெண்டு புள்ளிகளும். இப்போ இது வந்து எல் ஒன்னுன்னு வச்சுக்கிறோன்னு, இது வந்து எல் டூன்னு வச்சுக்கோங்க. இந்த இரண்டு நேர்கோடும் ஒன்றை ஒன்று வெட்டிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வெட்டும் புள்ளிக்கு பேர் வந்து நான் வந்து பின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறேன். இப்போ இந்த பின்ற பாயிண்ட் எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா எல் ஒன்லேயும் இருக்கும், எல் டூலேயும் இருக்கும். அப்போ பிங்கிற புள்ளினுடைய ஆயத்தொலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, X one Y one Z one. இந்த பாயிண்ட் வந்து எல் ஒன்னுன்ற அந்த ஈக்குவேஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும், எல் டூன்ற அந்த ஈக்குவேஷனையும் இது சாட்டிஸ்ஃபை பண்ணும். சரியா? இந்த கான்செப்டை வச்சு தான் நம்ம இந்த கணக்கை நம்ம போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கணக்கில் வந்து ரெண்டு வெக்டர் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைனோட ஈக்குவேஷன் வெக்டர் வடிவ வெக்டர் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஆப்ஷனையும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், எல் மற்றும் எம்மின் எம் மதிப்புக்கும் வெட்டி கொள்ளாது. எல் மற்றும் எம்மின் எந்த மதிப்புக்கும், எல்லுக்கு எல்லுக்கும் எம்முக்கும் நீங்கள் எந்த வேல்யூ கொடுத்தாலும் அது ரெண்டும் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. அதுதான் என்னுடைய அர்த்தம். இப்போ பிசிடி மூணுமே பார்த்தீங்கன்னா வெட்டி கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வெட்டி கொள்ளும் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா எல் மற்றும் எம்மின் அனைத்து மதிப்புக்கும் வெட்டி கொள்ளும்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது சியும் டியும் பார்த்தீங்கன்னா எல்லுக்கும் எம்முக்கும் வேல்யூஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வெட்டி கொள்ளுமா வெட்டி கொள்ளாதா இதை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி வெட்டிக்கிச்சுன்னா எந்த அந்த எல் மற்றும் எம்மின் மதிப்பு என்ன, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ நம்ம அதை கண்டுபிடிக்கணும்னா இப்போ நம்ம ரெண்டு இந்த முதன கான்செப்டில் பார்த்தோம் இல்லையா, நம்ம இரண்டும் வெட்டி கொண்டுச்சுன்னா அந்த பீன்ற பாயிண்ட் வந்து எங்கே இருக்கும், எல் ஒன்லேயும் இருக்கும் எல் டூலேயும் இருக்கும். இரண்டு நேர்கோட்டின் சமன்பாடுகளையும் அது நிறைவு செய்யணும். அந்த கான்செப்ட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஆர் இந்த ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க வெக்டர் ஆர் ஒன் வெக்டர் நான் எடுத்துக்கிறேன். இப்போ I cap minus j cap plus L into two I cap plus k cap. இப்போ என்ன பண்ணுறோம், இதை எல்லை வந்து உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணி ஐஜேகே வடிவத்துக்கு நான் கொண்டு வந்துடுறேன், ஸ்டாண்டர்ட் ஃபார்முக்கு கொண்டு வரேன். I cap minus j cap plus two L I cap plus L k cap. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஐ வந்து இங்கே இருக்குது இங்கேயே இருக்குது. இதனுடைய கேள்வினா ஒன்று, one plus two L I cap. இந்த இடத்துல ஜே ஒன்று தான் இருக்குது, minus j cap plus L k cap. இப்போ இதே மாதிரி பாருங்கள், நம்ம செகண்ட் இதை நான் வந்து ஆர் டூ வெக்டர்னு வச்சுக்கிறேன். இப்போ two I cap minus j cap plus m into I cap plus j cap minus k cap. இப்போ இது உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுற பாருங்கள், two I cap minus j cap plus m into I cap plus m into j cap minus m into k cap. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுறேன். ஐ கேப் பாருங்கள், டூ இருக்குது, இங்கே எம் இருக்குது. அப்போ two plus m into I cap. J cap பாருங்கள், இங்கே மைனஸ் ஒன் இருக்குது, இங்கே எம் இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதலாம்னாக்கா m minus one into j cap. K cap பாருங்கள், ஒன்று தான் இருக்குது, அதனால் மைனஸ் எம் கே கேப். சரி, இப்போ இந்த ரெண்டு, இது வந்து ஆர் ஒன் வெக்டர், இது வந்து ஆர் டூ வெக்டர். இந்த ரெண்டு வெக்டருமே வெட்டி கொள்ளும். வெட்டி கொண்டு வெட்டிக்கிச்சுன்னா என்னவா இருக்கும்னு பார்த்தோம். வெட்டி கொண்டால் பி என்ற புள்ளி இதுலேயும் இருக்கும் அதுலேயும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு கண்டிஷனை நம்ம எடுத்துக்கிட்டா அந்த பின்ற புள்ளி என்னவா இருக்கும், அது வந்து சேம் பாயிண்ட் இல்லையா? அப்போ அந்த பின்ற புள்ளி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் அதனுடைய காம்போனன்ட்ஸ் ஐஜேகே காம்போனன்ட்ஸ் கண்டிப்பாக ஈக்குவலாக இருக்கணும். அப்போ இதுவும் இதுவும் ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி இதனுடைய ஜே காம்போனன்ட்ஸும் இதனுடைய ஜே காம்போனண்ட்டும் ஈக்குவலாக இருக்கணும். அதே மாதிரி இதனுடைய கே காம்போனண்ட்டும் இதனுடைய கே காம்போனண்ட்டும் ஈக்குவலாக இருக்கணும். இப்போ ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு சமன்பாடு வடிவத்தில் கொண்டு வரலாம் பாருங்கள். One plus two L is equal to two plus m.
சரியா? இது வந்து ஒரு சமன்பாடு, இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். அடுத்தது ஜே காம்போனண்ட்டை ஈக்குவேட் பண்ணுங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஒன். இதனுடையது minus one is equal to இந்த இடத்துல ஜே காம்போனண்ட்டை எம் மைனஸ் ஒன். இது செகண்ட் ஈக்குவேஷன். தேர்ட் ஈக்குவேஷன் பாருங்க, எல் is equal to இந்த இடத்துல கே காம்போனன்ட்னா மைனஸ் எம். இது தேர்ட் ஈக்குவேஷன். இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு மூன்று ஈக்குவேஷன்ஸ் கிடைச்சிருக்கு. இதில் சிம்பிளான ஈக்குவேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஈக்குவேஷன். ஏன்னா அதில் எம்ன்ற ஒரே ஒரு மாறி மட்டும்தான் இருக்குது. இப்போ செகண்ட் ஈக்குவேஷனை எடுத்துக்குவோம். செகண்ட் ஈக்குவேஷன் நம்மளுக்கு என்ன தெரியுது? M minus one is equal to minus one. M minus one is equal to minus one. இதுலேருந்து இந்த மைனஸ் ஒன்னை ஈக்குவல் டு அந்த பக்கம் கொண்டு போகிறேன். இப்போ ஏற்கனவே ஒரு மைனஸ் ஒன் இருக்குது, இந்த மைனஸ் ஒன் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஒன் ஆகும். அப்போ எம்னோடைய மதிப்பு என்ன? ஜீரோ. எம்னோடைய மதிப்பு ஜீரோ. இந்த எம்னோடைய மதிப்பை எடுத்துகிட்டு போய் இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ L is equal to minus zero, minus ஜீரோன்னு போட்டாலும் ப்ளஸ் ஜீரோன்னு போட்டாலும் நம்மளுக்கு மதிப்பு ஒன்று தான். அதனால் எல்னோடைய மதிப்பு நம்ம மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடாது. அதனால் எல்னோடைய மதிப்பு ஜீரோ. இப்போ எல்னோடைய மதிப்பும் ஜீரோ, எம்னோடைய மதிப்பும் ஜீரோ. இப்போ இது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இந்த ஈக்குவேஷனை எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, மூணு ஈக்குவேஷன் இருக்குது. இந்த மூணு ஈக்குவேஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இப்போ நம்ம இந்த இரண்டிலிருந்து நம்ம எல் மற்றும் எம் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். இதை எடுத்துகிட்டு போய் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் போட்டால் அது வந்து அந்த ஈக்குவேஷனை நிறைவு செய்யணும். அப்படி செஞ்சாதான் அந்த எல் மற்றும் எம் மதிப்பு நம்மளுக்கு சரியான விடையாக இருக்கும். பாருங்கள், சாட்டிஸ்ஃபை பண்ணுதான்னு பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை பாருங்கள், என்ன இருக்குது? One plus two L is equal to two plus M. இதில் எல் மற்றும் எம் மதிப்பு ஜீரோன்னு போட்டிருக்கு. அப்போ one plus zero is equal to two plus zero. அப்போ இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஒன் is equal to டூன்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு அப்சர்டான விஷயம். அதாவது நம்மளுக்கு என்னென்னா இது எந்த காலத்துலையும் நம்மளுக்கு கணக்கில் நடக்கவே நடக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல் மற்றும் எம் மதிப்பு வந்து நம்மளுக்கு எம் மதிப்புக்கும் நீங்கள் எம்முக்கும் அது எம்முக்கும் எல்லுக்கும் எந்த மதிப்புக்கும் இந்த இரண்டு நேர்கோடுகளும் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. இதுதான் நம்மளுக்கு. ஏன்னா இது இந்த ஈக்குவேஷன் இது சாட்டிஸ்ஃபை பண்ணலை. அதனால் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சுன்னா தான் வெட்டி கொள்ளுன்னு அர்த்தம். இப்போ சாட்டிஸ்ஃபையே பண்ணலை அப்படின்னா வெட்டிக்காதுன்னு அர்த்தம். அப்படி கொடுத்துருக்க ஆப்ஷன் எது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான். இப்போ வெட்டி கொண்டால் இது இதுக்கு ஏதாவது ஆன்சர் நம்மளுக்கு சாலிடான ஆன்சர் கிடைச்சதுன்னா நம்ம அடுத்த பிசிடிக்கு நம்ம போகலாம். ஆனால் இது வந்து ஒரு நிறைவு செய்யவே இல்லை, இந்த சமன்பாட்டை நிறைவு செய்யவே இல்லைன்ற காரணத்தினால நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எல் மற்றும் எம்மின் எம் மதிப்புக்கும் வெட்டி கொள்ளாது. இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம இரண்டு வெக்டர் வடிவ நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுமா வெட்டி கொள்ளாதா அப்படின்ற கான்செப்டில் நம்ம ஒரு சம்ம பார்த்தோம். வேறொரு நாள் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.